அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் பாவம் மனுஷன் வெந்து போய் இன்றைக்கி நொறுங்கி போய் ஒரு பேட்டியை கொடுத்தார். யார்? ட்ரம்ப் அவர்களை சொல்கிறேன் நான். ஸோ நேற்றே நம்ம சொன்ன மாதிரி தான் மனசை இருந்து இருந்து பார்த்துட்டு வெறுத்து போய் ஒதுங்குற கண்டிஷனுக்கு வந்துட்டார். ஆனால் என்ன சொன்னார் இறுதியாக? வெள்ளை மாளிகை தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இல்லை உக்ரைன் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏதாவது கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா, இல்லை அதே டைலாக்லாம் தொடர்ந்துட்டுருக்கா, அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறதா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைய வீடியோ பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அப்டேட் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த ஒரு இன்ட்ரடக்ஷனும் வேணாம், டைரெக்டாக சம்பவ இடத்துக்கு நம்ம போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே போகலாம். இன்றைக்கி வீடியோவுடைய தொடக்கம் மிக சிறப்பான தொடக்கத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாமா? கரெக்டாக நான் வீடியோ எயிட் தேர்ட்டி பிஎம்க்கு எடுத்தேன். இன்றைக்கி டேட் வந்து இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட். கரெக்டாக நான் வீடியோ எடுக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ நான் அவசர அவசரமாக நமக்கு தேவையான கண்டென்ட்டை மட்டும் ஷார்ட்டாக அப்சர்வ் பண்ணி ஓடி வந்துட்டேன். குடு குடு குடுன்னு ஓடி வந்து உங்கள் முன்னாடி வந்து உக்காந்துருக்கேன். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பக்கம் அந்த பேச்சுவார்த்தையில் நான் எத்தனையோ வாரம் நிறுத்திட்டேன், கிட்டத்தட்ட ஒரு ஏழு வாரம் எட்டு வாரம் நிறுத்திட்டேன். ஆனால் இந்த வாரம் மாதிரி நான் எப்போவுமே கஷ்டப்பட்டதில்லைன்றார். மற்ற வாரம்லாம் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு நிறுத்தின மாதிரி தான் இப்போ இந்த வாரம் மட்டும்தான் ஒரு ஆளை நிறுத்த முடியாத மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அதெல்லாம் ஈஸியாக அந்த ஈ உக்காந்து பணம் பழம் விழுந்த கதை தான். அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு உங்கள் நேமை வாங்கிக்கிட்டீங்க, இதை நான் தான் போகிறேன் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் பரிசுக்கு ஒரு பார்சல்ன்றீங்க. ஆனால் உண்மையான டாஸ்க் என்ன தெரியுமா? இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர்றது தான். ஆனால் இந்த போர் நிறுத்தத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டு பேருமே பொட்டன்ஷியலாக தயாராக இல்லை. ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் முறுக்கிட்டு நிற்கிறாரு, அந்த பக்கம் புடின் அவர்கள் ஒரு பக்கம் வந்து முறுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் ரெண்டு பேர்த்தையும் ஒருங்கிணைந்து கொண்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது வந்து ரொம்ப ஈஸின்னு நினச்சேன், ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு மனசை புலம்பிட்டார். ஆனால் one one way of stupid war அப்படின்ட்டார். ஸ்டூபிட் வார் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் வந்து சர்வசாதாரணமாக இறந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த மக்களோட இறப்பையாவது கருத்தில் கொண்டாங்கன்னா ரெண்டு பேருமே நிறுத்துவாங்க. ஆனால் அவங்க எதுவுமே கருத்தில் கொள்கிற மாதிரி தெரியல ஆ அப்படின்ட்டார். அதாவது இரண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னா, இப்போ தாமரை இலையில் தண்ணீர் வந்து உட்காருமா? உட்காராதில்ல. அதனால் தாமரை இலை ஒரு பக்கம், தண்ணீர் ஒரு பக்கம் வந்து தனித்து பிரிஞ்சு தான் இருக்குது. அது எப்படி நாங்கள் வந்து ஒட்ட வைக்கிறது ஆ அப்படின்னு பார்க்குறாரு. அதனால் மனுஷன் வேதனையாக இருக்கிறார். இன்னொரு செய்தி குறிப்பு என்ன வருதுன்னா, பென்டகன் வந்து அதனால் இதுக்கப்புறம் உக்ரைனுடைய செக்யூரிட்டி கேரண்டியில் கொஞ்சம் மினிமம் ரோலு கொடுத்துடலாமா ஆ அப்படின்ட்டார். அவ்வளோதான், ஜனம் டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆக போதோ தெரியல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா பின்வாங்கிட்டே வராங்க. முன்ன இருந்த டைலாக்காவோட இப்போ பின்வாங்கிட்டே வராங்க. பட் ஆனால் அவங்க முன்ன இருந்த அந்த ஃபோர்ஸ், ஆரம்ப கட்டத்தில் ஒரு டைலாக் ஒன்று சொன்னாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அதை நம்ம அடிக்கடி சொல்லணும் நம்ம. ஏன்னா இல்லைன்னா நான் வேறு அந்த அந்த சவாலில் ஒரு பக்கம் காதை அறுத்துக்கிறேன்னு சொன்னேன் நான். ஒட்டு மொத்தமாக ஒரு முப்பத்தி மூணு பக்கம் நான் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுத்து உக்ரைனில் தெருவுக்கு தெருவு நிறுத்தி பெரிய அளவுக்கு இன்றைக்கி ரஷ்யாவை முடிக்க போகிறேன்னு பயங்கரமாக டைலாக் விட்டா ஞாபகம் இருக்குங்களா? அப்படி இவங்க கொடுத்துட்டாங்கன்னா நான் அறுத்துக்கிறேன்னு உங்ககிட்ட நான் சவாலே விட்டுருந்தேன். ஃபைனலாக இவங்க அந்த டைலாக்குக்கு அப்புறம் முப்பது பக்கம் கொடுக்குறேன்னு சொன்ன இவங்க ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான் கொடுத்தாங்க. அது ஒன்று கூட முழுமையாக வேலை செய்யலைன்ற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு your honour. இதுதாங்க your honour. இவங்க ஓடி வந்து மைக்கு முழங்க பேசப்படுகிற டைலாக் எல்லாமே ஃபைனலாக கிரவுண்ட் ரிசல்ட் என்ன அப்படின்னா அது பெருசாக தாக்கம் இல்லை. இவங்க பேசின டைலாக்குக்கு எல்லாமே கிரவுண்ட் ரிசல்ட் கிடைச்சிருந்தது அப்படின்னா இந்நேரம் ரஷ்யா பயந்துட்டு போரே நிறுத்தியிருப்பாங்க. ஆஹா, இவங்க கிட்ட முடியாது, நம்ம கம்முன்னு இந்த போரை நிறுத்திடலாம், இவங்க வந்து நம்ம நாட்டை பிடிச்சிருவாங்களாட்டுக்குது அப்படின்னு என்னைக்கே அந்த போரை நிறுத்திடுவாங்க. அதனால் இவங்க எல்லாமே வாயில மட்டும்தான் வார்த்தைகள் சண்டை மட்டும்தான் விடுறாங்க. லைக் தேர்தல் அறிக்கை மாதிரி தான், ஒரு இம்பேக்டும் இல்லைன்றதை நான் ஆரம்ப கட்டத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து என்ன வரைக்கும் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னா, இன்று இந்தியா மீது வரி ஐம்பது பர்சன்ட் விதிக்கிறாங்க விதிச்சாங்க இல்லையா, அதை இன்றிலிருந்து அமுல்படுத்துறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவ்வளோ சீக்கிரம் இதை குறைப்பாங்களா அப்படின்னாங்கன்னா அது குறைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. கொஞ்ச நாள் இழுத்துட்டு போகும். காரணம் என்னென்னா, இது வந்து ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கும் இருந்த காலகட்டத்தில் பைடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவரால் வரி வசூல் செய்யப்பட்டது வெறும் ஐம்பத்தி அஞ்சு பில்லியன் ஜனவரியிலிருந்து ஜூலை வரைக்கும். ஆனால் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாதத்துலேருந்து அவர் பதவி ஏற்றுக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். பதவி ஏற்றதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது பில்லியன் வசூலாயிருக்கு. எவ்வளோ இருக்குது? நூற்றி ஐம்பது பில்லியன் வந்து வசூலாயிருக்கு. இது வந்து வசூல் இல்லை, அவங்க மக்களையே வரியை கட்ட வச்சுருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். ஸோ அதனால் இதுக்கப்புறம் அவர் வரியை நீக்க போகிறான்ற பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போகிறோம். சம்பவ இடத்துக்கு போகிறதுக்கு முன்பு உக்ரைனுக்கு ஒரே சந்தோஷம் மூடு. கிட்டத்தட்ட இன்றைக்கி எல்லாமே கேக்கை ஊட்டி கொண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலை அவங்க. ஏன்னா இன்றைக்கி உக்ரைனோட இண்டிபெண்டன்ஸ் டே வேறையா, அதனால் அந்த செலிப்ரேஷன் டேல ஒரு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்குறாங்க. ரஷ்யானுடைய ட்ரோன் ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி எல்லாமே பேங்க்ரப்ட். எல்லாமே பேங்க்ரப்ட் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அவங்க லோனை கட்ட முடியல, எதுவும் பண்ண முடியல, கம்பெனியை திவாலாக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அந்த செய்தியின் சாரம்சம் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான்பா, இதுக்கப்புறம் அவங்களால ட்ரோனையே தயாரிக்க முடியாது. வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி. இந்த பக்கம் யாருக்கு? உக்ரைனுக்கு. கொண்டாடிக்கோங்க, ஒரு சந்தோஷமான செய்தி வந்துருச்சு அவங்களுக்கு. இது வந்து இதை வந்து நம்பினாதான் சோறு, நம்பலைன்னா உங்களுக்கு சோறு கிடையாது. அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இரண்டாவது செய்தி என்னென்னா, இது வந்து உக்ரைன் தரப்பில் வெளியிட்ட செய்திங்க, இன்றைக்கி ஜெலன்ஸ்கி வெளியிட்டதும். இரண்டாவது என்னென்னா, அங்கே நாங்கள் நடத்திய தாக்குதல், யார் உக்ரைன் நடத்திய தாக்குதலால் அது அந்த ஃப்ளமிங்கோ ஒன்னுன்னு சொல்லிட்டு அவங்க பெரிய டெஸ்டிங்லாம் எடுத்து பயங்கரமான வீர வசனம் விட்டுருக்கிறார் இன்றைக்கெல்லாம். இண்டிபெண்டன்ஸ் டேவில் மார்க் ரூட்டி அவர்கள், நேட்டோனுடைய தலைவர், ஜெலன்ஸ்கி கிட்ட வந்திருக்கிறார். ஒரு ஃபோட்டோ ஒன்று பரிசளித்திருக்கிறார். அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ஏற்கனவே நம்ம ஆள் ஒருத்தர் சொன்ன மாதிரி தான், அது அங்கே பாருப்பா, அந்த காக்கி நாடா உணுது, இந்த பாவாடை நாடா எண்ணுதுன்ற மாதிரி அந்தந்த பகுதியை கரெக்டாக பிரிச்சுக்கோ, அவங்களுக்கு எந்த பாவாடை நாடாவும் கொடுத்துறாங்கன்ற மாதிரி பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசும்போது தான் அந்த டைலாக்லாம் சொல்கிறாங்க. அதில் இன்னொரு மிகப்பெரிய டைலாக் என்னென்னா, இப்போ இவங்க நடத்திய அந்த ஃப்ளமிங்கோ தாக்குதல் வந்து பெரிய சக்ஸஸ். மூணாயிரம் கிலோமீட்டர் தள்ளி நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாமே வந்து ரஷ்யாவோட எண்ணெய் கிணறுகள் எல்லாமே பெருத்து சேதாரம் அடைஞ்சதுனால அவங்களுடைய பெட்ரோல் ப பெட்ரோல் பங்கெல்லாம் இருக்குல்ல, கிடைக்கலையாம். கிடைக்காதனால நிறைய வெஹிக்கிள்லாம் க்யூவில் நிற்கிறாங்க, ஷார்ட்டேஜ் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு முடிச்சிட்டோமா, கதையை முடிச்சிட்டோமா. இது ரெண்டாவது சக்ஸஸ். நம்ம நான் தான் சொல்கிறேன் நம்மளுக்கு. மூன்றாவது சக்ஸஸ் என்னென்னா, இப்போ அமெரிக்காவை கூ கூப்பாடு வைக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா இன்னையும் அமைதியாக இருக்கீங்க, உங்களுடைய மிகப்பெரிய ஒரு கம்பெனி எங்களோட டையப் வச்சு இந்த கம்பெனிக்கும் ட்ரோன் ப்ரொடக்ஷனுக்கும் ஆயுதத்துக்கும் சம்மந்தமே இல்லை, எங்கள் மக்களுக்கு வேலை கொடுக்கணுன்றதுக்காக ஒரு எலக்ட்ரானிக் கம்பெனி ஒன்று நிறுவுறீங்க. அடி அடி நடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு அடி அடிச்சதில்லை. டோட்டலாக பெரிய இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. இந்நேரம் ஏன் நீங்கள் வந்து பொங்கி எழாமல் இருக்கீங்க? அநியாயத்தை கண்டா பொங்கி எழற அமெரிக்கா அமெரிக்காவே ஏன் இன்னும் அமைதியாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ரஸ்கா கோஸ்கா வீடியோவில் பயங்கரமாக இன்றைக்கி ஜெலன்ஸ்கி வந்து பொங்கி எழுந்திருக்கிறாரு. நேற்று வரைக்கும் போலந்து கோத்து விட்டுட்டு இருந்தார். அங்கே போலந்து நாங்கள் விசாரணை பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் அப்படியே பயங்கரமாக பேசினாங்க, வேற வசனம் பேசினாங்க. அப்புறம் அப்படியே தடையை விட்டு தலைவரே தண்ணி குடிங்க அப்படின்னு இப்போ போலந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ விரித்த வலையில கடைசியில் என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா, அது ரஷ்யானுடைய ட்ரோன் இல்லைப்பா, இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி தான் ஏதாவது அனுப்பிட்டு இருப்பாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க போல. அதனால போலந்து ஏதோ கொஞ்சம் வெளியில மூச்சு விடாமல் இருக்காங்க. ஏன்னா நேற்று சொன்ன மாதிரி தான், குத்துனது நண்பனாக இருந்தால் வெளியில சொல்லக்கூடாதுன்ற மாதிரி தான். இன்று இன்னொரு ரிப்போர்ட்டையும் நான் சொல்லிட்டு உள்ள டீட்டெயிலாக போகிறேன். நான் என்ன சொல்ல வந்தன்றதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, என்ன தொடர போகிற அதில் தான். அதில் இந்த நேற்று ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, உக்ரைனுடைய சிட்டிசன் ஒருத்தர் சிட்டிசன் ஒருத்தர் அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை தகர்த்ததா ஜெர்மனுடைய உளவுத்துறை போய் இத்தாலியில் கைது பண்ணாங்கல்ல, அவர் யார் தெரியுமா?
உக்ரைனில் இன்டெலிஜென்ஸ் செக்ஷனில் ஏற்கனவே ஒர்க் பண்ணவர், அங்கே உக்ரைனுடைய இராணுவத்தில் ஏற்கனவே ஒர்க் பண்ணவர், லைவ்ல இருந்தவர், ரிட்டையர்மெண்ட்டு கூட ஆகலை, லைவ்ல இருந்தவர் தான் தனிப்பட்ட முறையில் இப்படி ஒரு வேலை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி அடுத்த ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க ஜெர்மனி. ஸோ இப்போ ஜெர்மனி இதற்காக உக்ரைன் மீது நடவடிக்கை எடுத்து உக்ரைனோட உறவுகளை நாங்கள் துண்டித்து விடுகிறோம், எங்களுக்கு எதிராகவே செய்து விட்டார்கள் என்று நடவடிக்கை எடுக்குமா என்ன? கிடையவே கிடையாது. அதான் முன்ன சொன்ன மாதிரி தான். அப்படி இருக்கும்போது போலந்து என்ன பண்ணுவாங்க, உக்ரைன் தாக்கல் நடத்தின மாதிரி இருந்தால் சரி சரி வெளியில் சொல்லாத அப்படியே அமைக்கிக்கலான்னாங்க. நேற்று வரைக்கும் ஆர்டிகல் ஃபைவ் முடிச்சிடலாமா, சாம்பல் எடுத்து திருநீரை வச்சிடலாமான்னு வீரவசனம் பேசின போலந்து வந்து அப்படியே கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் உக்ரைனுடைய ட்ரோன் தான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த நியூஸ் ரெண்டு நாளாக வெளியே வந்துச்சிங்களா? வரல. ஏன்னா இங்கே நடக்கிற நியூஸ் தான் அது வரைக்குமே. அந்தந்த கட்சிக்காரங்க யாராவது ஒருத்தர் மாட்டினாங்கன்னா அந்த நியூஸை முடிஞ்ச அளவுக்கு மீடியாவை எந்த அளவுக்கு விலைக்கு வாங்கி அதை டெலீட் பண்ண வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு டெலீட் பண்ண வச்சிருவாங்க. இருந்தாலும் நம்மளை விலைக்கு வாங்க முடியாது. ஏன்னா நம்ம பேசுகிற மொழி அவங்களுக்கு புரியாது. அதனால நம்ம கிட்ட அதை ரீச் பண்ண முடியாது. ஒன்று. இரண்டாவது என்னன்னா, இப்போ அதே மாதிரி அமெரிக்காவும் கோத்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா வருதா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ அமெரிக்காவுக்கு என்ன தெரியுமா கோவம், அவங்க இப்போ பர்டிகுலராகவே மென்ஷன் பண்ணது வந்து அதுக்கு நான் பொங்கி எழுறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஜெலன்ஸ்கி, ஏன் நீங்கள் ட்ரூசா பைப் லைனை தாக்கல் நிகழ்த்தினீங்கன்றாங்க. ஒரு மூன்று நாளைக்கு முன்பு இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொன்னேன் நான். ஹங்கேரி என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தாங்க. இந்த வரைபடத்தில் பாருங்களேன், இந்த வரைபடத்தில் நீல கலரு ரெண்டு கலராக இருக்கும். அந்த புடாபெஸ்ட் மற்ற வார்ஷோ இருக்கிற பகுதியெலாம் ஒரு நீல கலரும், இன்னொன்று அதை விட கொஞ்சம் வானத்து ப்ளூ ஒன்று, இன்னொரு ப்ளூ ஒன்று இருக்குது. இந்த வானத்து ப்ளூ கலர் பாருங்கள், இந்த கியூ இந்த பக்கம் வழியாக வருது இல்லையா, இதில் ஹங்கேரிக்கு கேஸ் அண்டு ஆயில் வரலைங்க. உடனே அங்கே அமெரிக்கா வந்து ஜெலன்ஸ்கிக்கு ஃபோன் பண்ணி ஏன் என்ன பிரச்சனை அது கொஞ்சம் தீர்த்து வைன்னு சொன்ன உடனே ஜெலன்ஸ்கி இல்லை இல்லை நாங்கள் எதுவுமே தகர்க்கலை, நாங்கள் ஓப்பன் பண்ணி விடுறோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி வரைக்கும் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னாங்க, நாங்கள் தகர்த்துட்டோம், இதுக்கப்புறம் ஹங்கேரிக்கு வராதுன்ற மாதிரிலாம் நியூஸை சொன்னாங்க. அதுக்கு ஹங்கேரி எதிர்ப்புலாம் தெரிவித்தாங்க. உடனே ட்ரம்ப் அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணார், இல்லை இல்லை நீங்கள் ஹங்கேரிக்கு விட்டுருங்க அப்படின்ட்டார். சரி, இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பைப் லைனை மூணு தடவை நாலு தடவை தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த வீடியோ பதிவு பக்கத்தில் பாருங்கள். இன்னொரு நான் வரைபடத்தை அடுத்து உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இந்த யுனிஷா அப்படின்ற ஒரு பகுதியில், அதாவது கியூக்கு மேலே ரஷ்யானுடைய பகுதியில் மிக முக்கியமான கனெக்ஷனை தாக்கல் நடத்திட்டாங்க. இப்போ இன்னைக்கு வரல, யாருக்கு, ஹங்கேரிக்கு வரல. இப்போ பைப் லைன் சுத்தமாக டேமேஜ் ஆகிடுச்சு. இது வந்து ட்ரம்ப் அவர்கள் ஓர்பன் விக்டர் ஓர்பன் அவர்கள் எழுதின லெட்டராக. நான் இந்த நியூஸ் எப்போ தான் கேள்விப்பட்டேன். I am very angry about it, நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன் நான். ஸ்லோவாக்கியா கிட்டேயும் சொல்லுங்கள், you are my great friend அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த அலாக்ஸா அந்த அலாஸ்காவுக்கு அப்புறம் இந்த ட்ரம்ப் வந்து தனிப்பட்ட முறையில் விக்டர் ஓர்பன் அவர்கள்கிட்ட பேசி அதுக்கப்புறம் வெளியிட்டதுக்கப்புறம் இந்த ஒரு லெட்டரை எழுதியிருக்கிறார் ஹங்கேரிக்கு. நான் உங்களோட கிரேட் ஃப்ரெண்டாக இருக்கிறேன், உங்களுக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு வகையில் நான் உதவி செய்கிறேன்ற அடிப்படையில் தான் விட்டாங்க. மறுபடியும் ஓடி போயிட்டாங்க. நடத்தின உடனே இந்த ஒரு தகவலை ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கிறார். ஷேர் பண்ணிட்டு டேக் பண்ணியிருக்கிறார், எனக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு இருக்கிறார். சஜிரோட்டா அவர்கள் யாரு? ஹங்கேரியனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சஜிரோட்டா அவர்கள் என்றார்னா, இது மூணாவது டைம் இந்த மாதிரி தாக்கல் நடத்துறது வந்து மூன்றாவது தடவை தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. எங்களுடைய எனர்ஜி செக்யூரிட்டி வந்து கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. உரசல்லா வாண்டலையான்னு இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். நீங்கள் நம்ம ஒரு டைம் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அந்த ஃபிக்ஸையும் மீறி இவங்க தொடர்ந்து தாக்கல் நடத்துகிறாங்கன்னா யாரை கேட்டு நடத்துகிறாங்க, இதற்காகவா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ட்விட்டை போகிறார். போலனுடைய சிக்ரோசி அவர்களுக்கு சிக்கன் கோபம் வந்துருச்சு. அவர் என்ன சொல்றாரு, இங்க பாருப்பா, ஏன்பா அப்படிலாம் போறேன், நம்மளாம் ரொம்ப சாலிடாரிட்டியாக இருக்கணும், உங்களுக்கு நம்ம நம்மளுக்கு நீங்கன்னு சொல்லிட்டு பெரிய அளவு உதவி செஞ்சுட்டு இருக்கிறோம், அதனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு பதில் கொடுத்துருக்கிறார். ஸோ பார்க்கலாம் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வருதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட வந்துடலாம். ரொம்ப கோபக்காராச்சு, இந்த பேச்சுவார்த்தை நோக்கி போயிட்டு இருக்கேன்னும் போது இன்னைக்கு ரொம்ப தெளிவாக அழுத்தம் திருத்தமாக லாவ்ரோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெலன்ஸ்கியும் புட்டினும் ஏன் சந்திக்கணும்? ஏன்னா ஜெலன்ஸ்கி வேறு இப்போ ரொம்ப பெருமையாக சொல்லுங்கிறார், இதுக்கப்புறம் நானும் புட்டின் அவர்களும் நேருக்கு நேராக சந்தித்து முடிவெடுக்க போகிறோன்ட்டு அன்றைக்கி அலாஸ்காவுடைய மீட்டில் வந்து சொல்லி, அலாஸ்காவில் அமெரிக்காவுடைய மீட்டில் சொல்லிட்டு வந்துட்டார். ஆனால் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவரும் நாங்களும் மீட் பண்ணுவதற்கான அர்த்தமே இல்லையே, அதுக்கப்புறம் அவ்வளோதான், இதுக்கப்புறம் டீம் ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணிவிட்டு முடிவுகள் வந்தாங்கன்னா நாங்கள் சைன் பண்ணுற வேலை தான், அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கான அங்கே வேறு இடமே இல்லையே, நாங்கள் அந்த டான்பாஸ் ரீஜனை விட்டு விட சொல்லிட்டோம், NATO வெளியேற சொல்லிட்டோம், வெஸ்டர்ன் நாடோட ஆயுதங்கள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், இதெல்லாம் ஓகே பண்ணால் நாங்கள் சைன் பண்ணிட்டு போகிறதானே, இதில் என்ன பேச்சுவார்த்தை வேண்டி கிடக்குது, இதில் என்ன அவங்களுக்கு சப்மிட் இருக்குது, இதில் என்ன ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது, நாங்கள் எங்கள் தரப்பில் தெளிவாக இருக்குமே, வேறு என்ன வேணும்? அதிகபட்சம் அங்கே உக்ரைனுக்குள்ளார ஒரு எண்பத்தையாயிரம் வீரர்கள் தான் இருக்கணுன்றாங்க. உக்ரைன் வந்து நியூட்ரல் ஸ்டேட்டஸை கண்டு கடைபிடிக்கணுங்க, யார் பக்கமும் எதுவுமே இருக்கக்கூடாதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறோன்றாங்க. அடுத்த ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வரைக்கும் அந்த அந்த சொல்யூஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றாங்க. டானஸ் லோகான்ஸ் எல்லாம் மறந்துடணுன்றாரு. சரி, ஓகே, அதனால தான் இன்றைக்கி மனுஷன் ட்ரம்ப் அவர்கள் இப்படி வெர்ஜாகி சொல்லியிருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதையெல்லாம் தாண்டி மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, உக்ரைனுடைய கான்ஃபிடென்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் தொடர்ந்து ஒரு சில பகுதியில் முன்னேறி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ தான் மெயின் மேட்டருக்கே வரும். ஜெலன்ஸ்கி மிக தனது முக்கியமான உரையில் மார்க் மார்க் ரூட்டே அவர்கள்கிட்ட சொல்லப்பட்ட விஷயம் என்ன, இதுதான் இப்போ அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் அடுத்த பாயிண்ட் ஆஃப் வியூ நெருக்கமானா இதுதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க, குறிப்பாக தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. புடினையும் நானும் மீட் பண்ணக்கூடாதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் இரண்டு, துருக்கி வந்து எங்களோட செக்யூரிட்டி கேரண்டிக்கு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அந்த கருங்கடல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரவேற்க தகுந்த விஷயம். மூன்றாவது, எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட் வந்து எங்களுக்கு இன்சஃபிஷியண்ட்டாக இருக்குது, அதை கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க, சேஃப்டி பர்பஸ்க்காக ரொம்ப சீக்கிரமாக யாராவது தெருக்கடைக்கு என்ன தேர்கடைக்கு போனால் வாங்கிட்டு வந்து சேர்த்துங்கன்றாரு. அடுத்தது எல்லா பார்ட்னர்கிட்டையும் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டு, அமெரிக்காவுக்கும் நம்மளுக்கும் நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்ட் ஏற்பட்டு எங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டியை வந்து உறுதி பண்ணுங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு. எப்படி அவங்க எல்லாம் கலந்து ஆலோசி ஆலோசிச்சு எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கேரண்டியை உறுதி பண்ணுங்கன்றாரு. அப்புறம் உக்ரைனுடைய பார்ட்னர்ஸ் எல்லாமே மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்றாரு, want to prevent the war from repeating. மறுபடியும் இந்த வார் நடக்க முடிய நடக்கக்கூடாத அளவுக்கு எனக்கு தடுத்து கொடுங்க. அதுதான் நம்மளுடைய பார்ட்னர்ஸுடைய வேலை. ஏன்னா மறுபடியும் ரஷ்யா நம்ம மீது அக்ரெசிவ் வந்தாலும் வருவாங்க, அது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, அதை தடுத்து தான் ஆகணுன்றாங்க. ரொம்ப ஃப்ராங்காக நான் சொல்கிறேன், நான் இந்த செக்யூரிட்டி கேரண்டி வந்து ரஷ்யா கேட்குறாங்க, அடிக்கிறது அவங்க, மேற்கொண்டு இடங்களை பிடிக்கிறது அவங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன செக்யூரிட்டி கொடுப்பாங்கன்னு எனக்கு புரியலையே, ஒன்றும் எனக்கு இது எப்படி கேட்குறாங்கன்னு என்னால் ஒன்றும் புரியலையேன்றார். அட்டாக்கர் எப்படி கேட்குவாங்கன்றாங்க. அப்புறம் ரூட்டே வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டாரு, கவலைப்படா கவலைப்படாதப்பா, உங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறேன், உங்களுக்கு எல்லாத்தையும் என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு ஒரு கமிட்மெண்ட் அந்த நேரத்தில் அந்த இடத்துல கையை நீட்டுப்பான்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டாரு. அது கட்சி சத்தியம் அப்படின்னா இப்படி கையில் இப்படி எச்ச தொட்டு சத்தியம் பண்ணாவே அது நடக்குமா? அது அந்த அளவுக்கு அந்த இடத்துல எச்ச தொட்டு சத்தியம் பண்ணியிருக்கிறார் அவர். அடுத்து பாக்கெட் மணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது யார் யார் உறுதி செஞ்சதுன்னா அங்கே உக்ரைனுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து சிவரிடென்கோ. சிவரிடென்கோ பதவிக்கு வந்ததுலேருந்து இப்போ தான் முதல் முறையாக உக்ரைன் வந்து நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் ஃப்ரம் யூரோப் இந்த திருடின பணத்திலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. ரஷ்யாவுடைய திருடின சொத்து இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் ஒதுக்கி இருக்கிறாங்கன்றத உறுதி பண்ணிட்டு, அது இல்லாமல் மேற்கொண்டு ஒரு ஒரு பில்லியன் வந்து லோன் அடிப்படையிலையும் கொடுக்குறாங்க, ஃப்ரோசன் ரஷ்யன் அசட் வச்சு, அதான் திருடப்பட்ட சொத்துக்களில். அப்புறம் அது இல்லாமல் அது இல்லாமல் இன்னொரு மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் பக்கம் வந்து எனர்ஜி ஃபெசிலிட்டிஸுக்காக உக்ரைனுடைய ஃபெசிலிட்டிஸுக்கும் அந்த ரெக்கவரி அண்ட் இன்டகிரேஷனுக்காகவும் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு நாலு மூணு ஏழு ஒரு எட்டு பில்லியனுங்க. ஒரு பில்லியன் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு எட்டாயிரத்தி எழுநூறு கோடிங்க இந்திய மதிப்பில். ஒரு பில்லியன் அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூறு கோடிங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு எட்டு பில்லியன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வரும்னு இமேஜின் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கான ஃபண்டு இப்போதைக்கு உக்ரைனுக்கு வாரி வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரியுதுங்க, இந்த வார் நிறுத்தம் வரணும் அப்படின்னா என் மனசுக்குள்ளே தோணுச்சு, இராணுவத்தால் அழியாதவங்க கூட ஆணவத்தால் அழிஞ்சிருவான்னுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என் கண்ணுக்குள்ளே தோணுது. மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இந்த சந்தானம் ஒரு படத்தில் சொல்லுவாங்க அந்த டைலாக்கை, இராணுவத்தால் அழிஞ்சவனை விட ஆணவத்தால் அழிஞ்சவன் தான் அதிகமாக இருக்கிறாங்கன்ற ஒரு டைலாக் என் மனசுக்குள்ளே வருது. யாருக்குனாலும் பொருந்தும் அது, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, அது உக்ரைனுக்காக இருந்தாலும் சரி, அந்தந்த இடத்துல போய் மேட்ச் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக பொருந்துன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா காஜா கலாஸ் அவர்கள், அவங்க தான் ஃபாரின் பாலிசியோட தலைவர், வந்து என்ன கேட்குறாருன்னா, ஒரே ஒரு சின்ன கொஷின் தாங்க, உங்களால் முடிஞ்ச ஆன்சர் பண்ண முடிஞ்சால் பாருங்கள். இன்றைக்கி ரஷ்யா வந்து அடி அடின்னு அடிச்சு டானக்ஸ் கேட்குறாங்க, சரி, நாங்கள் கொடுத்துட்டோம், ஏன்னா அமைதி வரணும் அப்படின்னு ஒரு காரணத்திற்காக நாங்கள் கொடுத்துட்றோம். நாங்கள் இப்போ அமைதி ஏற்பட்டுருச்சு. ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த பக்கம் போலந்து வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு எங்களுக்கு அந்த பகுதி கொடுத்தாதான் எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டின்றாங்க. அப்போ அதையும் நாங்கள் கொடுக்க முடியுமா? நாளைக்கு வந்து அடி அடின்னு அடிச்சு பாதி ஐரோப்பாவை எங்களுக்கு கொடுங்க, அப்போ தான் செக்யூரிட்டி கேரண்டி, அதையும் நாங்கள் கொடுக்க முடியுமா? அது இது வந்து வெரி வெரி ராங் ப்ரோன்ட்டாங்க அவங்க. ரொம்ப ரொம்ப ராங்கு, ரொம்ப தப்பு. இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பி பண்ணிட்டே இருப்பாங்களாம். ஒரே ஒரு தடவை முடிச்சிட்டோம்னா போதும், மறுபடியும் அவங்க கேட்க மாட்டாங்கன்ற மாதிரி வெறி கொண்ட வேங்கையா வந்து பேசியிருக்காங்க. சரி, ரைட்டு ரைட்டு, சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சோன்னா இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய தாக்குதல் ஒன்று டானக்ஸ் ரீஜியனில் ஒரு பெரிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை தாக்கம் நடத்திட்டாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு சேதாரம்லாம் ஒரு சிலருக்கு காயம் அடைஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், அந்த அமெரிக்காவுடைய கம்பெனி இருந்ததில்ல, அந்த இடத்துல தாக்கல் நடத்தினது கூட அறுநூறு ஒர்க்கர்ஸ் உள்ளே இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உக்ரைன் தரப்பில் இழப்புகளே இல்லைன்னு சொல்கிறாங்க. பெரிய ஆச்சரியமாக இருக்குங்க. பரவாயில்லைங்க, எவ்வளோ பெரிய தாக்கல்னாலும் இழப்புகள் வந்து இல்லைன்ற விஷயத்தை வந்து அந்த மனசு கண்டிப்பாக அறிவிக்கிறது பெரிய விஷயங்க. ஒருவேளை இருந்தது இராணுவ வீரர்கள், பயிற்சி கொடுக்குற வீரர்களாக இருந்தால் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அவங்க புகைப்படங்களை வெளியிடணும், அப்புறம் ரஷ்யாவுடைய தாக்குதல் கரெக்டுன்ற மாதிரி வந்துடும். அதனால் என்னமோ இவங்க இந்த மாதிரியான தாக்குதல்லாம் பெருசாக புகைப்படத்தை அதை வெளியிடுறதில்ல. ரொம்ப ரேராக தான், அக்கேஷனாக தான் பாட்டிக்கு அடிபட்டுருச்சு, ஒரு வயசு குழந்தைக்கு அடிபட்டுருச்சு அப்படின்ற விஷயங்களை தான் சொல்லுவாங்க இவங்க. இப்போ ரீசெண்டாக தான் டானக்ஸில் வந்து ஏழு பேர் எட்டு பேர் இறந்து போனதாக வந்து சொன்னது தான் ரீசெண்டான செய்தியும் பார்க்க முடியுதுங்க. இப்போ அமெரிக்கானுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி துளசி ஜப்பாட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இந்த முக்கியமாக அந்த பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க, சீக்ரெட் டீம் யாருமே வந்து ரஷ்யா உக்ரைனுடைய தகவல்களை எதுவும் ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. குறிப்பாக ஃபைவ் ஐ நாடுகளுக்கு, ஃபைவ் ஐ அலையன்ஸ் அப்படின்னா America, U K, Canada, Australia, New Zealand இந்த நாடுகளுக்கெல்லாம் செக்யூரிட்டி விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இதுக்கப்புறம் உக்ரைனுடைய விவகாரத்தை எதுவும் ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு ஏதாவது அமைதி ஏற்பட்டது அப்படின்னா நோபல் பரிசுங்க வாங்கணும். நாளைக்கு இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் பண்ணோம் ப்ரெஷர் கொடுத்துன்னு சொல்வதற்காக ஒன்றா, இல்லை இது கொஞ்சம் வேறு விதமாக ஏன் சீக்ரெட் தகவலை பரப்பக்கூடாதுன்னு சொல்கிறாங்களான்றது அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விவகாரம். இந்த லூகாஸ் சென்ஸ்கோ வேறு சைடில் ஓடி வந்து அவர் வேறு குறுக்கா அந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி இப்போ ஜெலன்ஸ்கி மட்டும் ஒத்துக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ஜெலன்ஸ்குடைய ஆஃபீஸை நோக்கி இந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, முடிச்சுடுவோங்க அதேன்றாரு. நாங்கள் பெலாரஸ்லேருந்து பயிற்சி பெற்றிருக்கிறோம், அவங்களையும் பயிற்சி பெற்றிருக்காங்க, அதுக்காக தான் தொடச்சி வச்சுட்டு இருக்கிறாங்கன்றாங்க. ஐயா இந்த மாதிரி டைலாக் கேட்டு ரொம்ப வருஷம் ஆகி போச்சுங்க ஐயா. இந்த அணு ஆயுதத்தை போடுறேன், ஓர்சினிக் மிசைல்ஸை போடுறேன்லாம் நாங்களும் ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் அந்த ஓர்சினிக் மிசைல்ஸு பெருசாக ஏற்கனவே சொன்னாங்க, அதுக்கான தாக்கம் இல்லை, ஆக்சுவலாக அது இல்லை. நான் அது எப்படி இருக்கும் என்ன இருக்கும் ஏதாவது ஒன்று போட்டு காட்டினாங்கன்னா பரவாயில்லன்னு பார்க்குறேன். இன்னும் போடாமல் சும்மாவே வாயிலே வடை சுட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், தொடக்கிட்டுமா தொடங்கிட்டுமான்ற மாதிரியே வச்சுட்டு இருக்காங்க. அதனால் போதும், அந்த டைலாக்லாம் நிறுத்திக்கோங்க. அது ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, அது பெலாரஸாக இருந்தாலும் சரி, சும்மா அந்த மெத்தவதியை ஓடி வந்து போட்டுமா ரெண்டு அணுகுண்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ப்ளீஸ் செயலில் காட்டுங்க, இல்லைனா விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் தான் நிறைய அடி வாங்குறீங்கன்ட்டு அங்கே உக்ரைன் தரப்பை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். இப்போ போலந்துக்கும் அந்த பக்கம் பக்கத்தில் லிதுவேனியாவுக்கும் தூக்கமே போயிடுச்சுங்க. இந்த வீடியோ பதிவு பாருங்கள். காலிங்கிரேட் பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த காலிங்கிரேட் பகுதியில் பெரிய அளவுக்கான கட்டடங்களை கட்டிகிட்டு இருக்காங்க. பெரிய ஒரு ஆண்டனா ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்களாம். என்னவா இருக்கும் ஏதாவா இருக்குன்னு சும்மா போலந்து தரப்பில் தூக்கமே இல்லைன்றாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அமெரிக்காவுக்கு வந்து சத்திய சோதனை, சத்திய சோதனை நம்பர் ஒன், தைவானில் பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இந்த பேர் போர் பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது பேட்ரியாட்டிக் டூ மிசைல்ஸை வந்து பயிற்சியில் ஈடுபடுவதற்காக சுடுறாங்க. அதாவது பிஎஸ்சி த்ரீன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தளவு வானில் போனோடனே வெடித்து சிதறிடுச்சு. நார்மலாகவே இந்த மாதிரி இலக்குகளுக்கு முன்பே ஏவன உடனே வெடித்து சிதறது வந்து வடகொரியாவோட ஆயுதங்கள் தான், பட்டாசு தான் இந்த மாதிரி வெடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு நமத்து போன பட்டாசு, அது அவ்வளோ சீக்கிரம் வேலை செய்யாது. அது நிறைய தடவை ஏவனவங்களே இறந்து போயிட்டாங்க. இது வரைக்கும் இலக்குகளை அடைஞ்சதே கிடையாது. அதனால வடகொரியா வீரர்கள் நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு இன்னைக்கு காலையில இருந்து செய்தி வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா இலக்குகளை ரொம்ப துல்லியமாக தாக்கணும் கதை விட்டுட்டு இருந்த அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு சத்திய சோதனையாக இருக்குது. அதனால இது விசாரணை மேற்கொண்டு மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்களாம். பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸுக்கு வந்து சோதனை. இந்த இந்த ஏர் டிஃபென்ஸை வச்சு தான் அவங்க உக்ரைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்றது கொடுக்க போறன்றாங்க ஒரு கூடுதல் தகவல். சம்பவம் நம்பர் இரண்டு, மலேசியாவுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய முகப்ப முக்கிய விமானம் எஃப் எயிட்டீன் இருக்கு இல்லையா, அந்த ஜெட் வந்து திடீர்னு கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தோன்னா கொஞ்சம் நொறுங்கிருச்சு அமெரிக்காவது. இது ஒரு சில ஃபால்ட்டு தான் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறோன்றாங்க. அடுத்தடுத்த சம்பவம் அரங்கேறி கொண்டு இருக்கிறது. என்னமோ பிரச்சனையாக இருக்குது. ஒருவேளை இவங்க ரஷ்யாவுக்கு பேர் பார்ட்ஸ் கிடைக்கக்கூடாதுன்னு தடைகளை போட்டு கடைசியில் இவங்களுக்கே பேர் பார்ட்ஸ் கிடைக்காம டூப்ளிகேட் ஏதாவது வச்சு வெடிக்குதோ, அதையும் கொஞ்சம் அமெரிக்கா கொஞ்சம் பரிசீலனை பண்ணுறீங்களா? ஏன்னா இவங்க ஏற்கனவே சொன்னவங்க தான், நாங்கள் போடுற பொருளாதார தடையில் ரஷ்யா கட்டக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே டூப்ளிகேட்னுடைய பேர் பார்ட்ஸ் வச்சதுனால தான் பெருசாக அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னவங்க கடைசியில் இவங்களுக்கே அது வந்துருச்சோ அப்படின்றது கூடுதல் தகவல். இஸ்ரேலுடைய செய்தியோடு நான் முடிக்க விரும்புகிறேன். நான் ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி இலங்கையில் முடிச்சிடலாம். நாம இலங்கையினுடைய முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் லண்டனுக்கு பயணம் செய்யும் போது சொந்த செலவுக்காக அரசாங்கத்தினுடைய பணத்தை யூஸ் பண்ணி பயணம் பண்ணியிருக்கிறான்ற புகாரின் அடிப்படையில் இன்னைக்கு சிஐடி அதிகாரிகள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதே போல் இலங்கையில் வந்து செம்மணி புதைக்குழு வந்து தொடர்ந்து அங்கே அதாவது விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே தோண்ட தோண்ட பெரிய அளவுக்கான தமிழருடைய எலும்புக்கூடுகள் வந்து கிடைச்சிட்டே இருக்கின்ற அடுத்தடுத்த தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதுவரை நூற்றி நாற்பத்தி ஒரு பேருடைய மனித எலும்புக்கூடுகள், குழந்தைகளுடைய பால் பாட்டில், விளையாட்டு பொருட்கள் எல்லாமே வந்து தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நிகழ்ந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான விசாரணை வந்து பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.